Praise the Lord அன்பானவர்களே, பிரைஸ் லார்ட் அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலயமா உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டு வருகிறார். கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. கந்தாடு என்று சொல்லப்படுகிற ஒரு கிராமத்தில் இயேசு நல்ல மெய்ப்பன் என்கிற சபையிலிருந்து உங்களோடு கூட நான் பேசி கொண்டிருக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த நாளில கர்த்தருடைய கிருபையினால இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை இந்த சபையில தான், அந்த பலிபீடத்தில் நின்று தான் பிரசங்கம் பண்ணேன். பாஸ்டர் தான் சபையினுடைய போதகராக கர்த்தர் இங்கே செயல்பட்டு கொண்டு வருகிறார். இது வந்து கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி கிட்ட இவருடைய சபை. இங்கிருந்து ஒரு 20-25 கிலோமீட்டர் அவ்வளோ தூரத்தில் பாண்டிச்சேரி வருகிறது. அங்கே தான் இவர் வந்து சபை நடத்திக்கிட்டு இருக்கார். ஸோ அது திங்கக்கிழமை இந்த தீபாவளியை முன்னிட்டு அவங்க வந்துட்டு ஒரு நல்ல விசேஷத்தை ஒரு கூட்டம் வச்சுருக்கிறாங்க. அதாவது குடும்ப ஆசீர்வாத ஜெபம் என்று சொல்லி. அதனால் அந்த கூட்டத்துக்காக எங்களையும் அழைப்பு கொடுத்ததுனால நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த இடத்துல வந்திருக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மையப்படட்டும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் ஆண்டவர் நடத்தினார். அதை குறித்து சில காரியங்களை பாஸ்டர் ராஜேந்திரன் அவர்கள் சில வார்த்தைகளை சொல்லி ஜெபிப்பார்கள். கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்தி நாம் இன்னைக்கு கேட்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த வீடியோவின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை இயேசுவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன், சோத்திரிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்போது இந்த நாளிலே ஞாயிறு ஆராதனையிலே Pastor Timothy Joseph அவர்கள் அருமையான தேவனுடைய வார்த்தையை கொடுத்து இந்த நாளிலே தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் பலப்பட வேண்டும். இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் மேலோட்டமாய் ஆண்டவரை தேடாதபடி உள்ளான மனுஷனுக்குள்ளா நாளுக்கு நாள் பலப்பட வேண்டும். அதில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். கொலோசெயர் எழுதின புஸ்தகம் 3வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள். பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்ம நாளுக்கு நாள் ஒவ்வொரு இந்த பூமியில வாழுகிறதான கிறிஸ்தவர்கள் எல்லோரும் மேலோட்டமாக கடவுளை தேடாதபடி இந்த நாளில கேட்ட வார்த்தையின்படியாக பேதுரு அநேக நாட்களாய் இரவு முழுவதும் வலைகளை போட்டு ஒன்றும் கிடைக்காத பட்சத்துல கலங்கி நின்ற போது ஆண்டவர் சொல்லுகிறார், ஆழத்துல போய் போடு, உன்னுடைய வலையை போடு. திரளான்களை மீன்களை பேதுரு பிடித்தார். அப்போ பேதுரு ஆழத்துல வலையை போடும்போது தான் திரளான மீன்களை பிடித்தார். அதே போல ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இந்த பூமியில வாழ்கிறதான வாலிபர்கள், சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் கடவுளை உலகத்துக்காக ஏதோ ஒரு பாரம்பரியமாக பேருக்காக கடவுளை தேடாதபடி இரவுல நல்லா ஜெபிக்கிறவர்களாய், காலையில நல்லா ஜெபிக்கிறவர்களாய், வேதத்தை வாசிக்கிறவர்களாக இந்த பூமியில கர்த்தருக்காக வசனம் சொல்லுகிறது, என்னை விட நீ தாயாவது தகப்பனையாவது பிள்ளைகளையாவது யாரை நீ நேசிக்கிறியோ எனக்கு பாத்திரவான் இல்லை. அப்போ இந்த பூமியில ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து இந்த பூமியில ஒவ்வொரு மனிதர்களும் வாழக்கூடியதே ஆண்டவர் நம்மளை வைத்திருக்கிற நோக்கமே ஆண்டவருக்காக அவருடைய ஆசையை நிறைவேற்ற, அவர் திட்டத்தை நிறைவேற்ற, அவர் தீர்மானத்தை நிறைவேற்ற, அவருடைய நீதியை நிறைவேற்ற தான் இந்த பூமியில கடவுள் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்கள் அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கி வைத்திருக்கிறார். எவர்களை நீதிமானாக்கினாரோ அவர்களை மகிமையா கடவுள் வைத்திருக்கிறார். உங்களையும் கடவுள் அழைத்து தெரிந்து கொண்டு நீதிமானாக்கி இந்த பூமியில மகிமையா வைப்பார். அப்போ இந்த பூமியில உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை. ஏன்னா இந்த பூமியில வாழக்கூடிய நாட்கள் மனிதர்களுக்கு சொற்ப காலம், கொஞ்ச காலம்தான். ஆனால் நம்ம வாழக்கூடிய நாட்கள் பரலோகத்துல நித்தியம். அப்போ அந்த ராஜ்யத்துக்காகத்தான் இந்த பூமியில நமக்கு உறவுகளை கொடுத்து இந்த பூமியில நம்மளை வாழ வைக்கிறார். இந்த நிகழ்ச்சி மூலியமாக ஆண்டு உங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக தேவனை துதிக்கிறேன். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. God bless you. நாளை தாலுக்கா கந்தாடு கிராமத்துல JGS திருச்சபையில குடும்ப ஆசீர்வாத முகாம் நடைபெறுகிறது. இந்த முகாமுக்காக நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless. ஜெபிப்போம். இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த யூடியூப் சேனல் வழியாய் ஆண்டவரே இந்த நாளிலே தேவனே கர்த்தாவே இந்த வீடியோவை பார்க்கிறதான ஒவ்வொரு ஆண்டவரே சகோதர சகோதரிகளை குடும்பங்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக துதிக்கிறோம் ராஜா. இந்த பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை ஆண்டவரே நாடும்படியாய் உதவி செய்யுங்க ராஜா. நல்ல ஜெபம், விசுவாசம், நம்பிக்கை ஆண்டவரே கர்த்தருக்காக கொடுக்கிற காரியம், தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிற காரியத்துல ஒவ்வொரு பிள்ளைகளும் நாளுக்கு நாள் பலப்பட உதவி செய்யுங்க. இவங்க செய்கிற எல்லா தேவரீர் பிஸ்னஸ், வேலைகள், தொழில் எல்லாவற்றையும் நீர் பெருக பண்ணுங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. தேவன் நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் ஒவ்வொருவரும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
பாஸ்டர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பார்த்தீங்களா, இவருக்காக நீங்கள் ஜெபிக்கணும். இந்த ஊழியங்கள் இன்னும் வளரணும், கர்த்தருக்குள்ளே பிரகாசிக்கணும், பெரிய காரியங்களை ஐயா சாதிக்கணும். அவருடைய தரிசனம் 10 சபைகளை, கிளை சபைகளை உருவாக்கணும்னு அவருடைய தரிசனம். ஜெபிச்சிங்க, ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். God bless you. தேவநாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். ஆமென்.